ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக கொடுங்க. இப்போ இங்கனுக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்து விட்டுருவோம். ஏன்னா எக்ஸ்ட்ராஸ் வந்து இங்கே வளைய வைப்போம். அதனால் வந்து நான் ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே விட்டுருவேன். ஸ்டோன் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இந்த பிசுரெல்லாம் வந்து இப்படி உள்ளே தள்ளி விட்டுருங்க. எனக்கு இன்னொன்று வேணும். ஓகேங்களா? இப்போ இப்படியே வச்சு என்ன பண்ணுங்க, திருப்பிடுங்க. லேஸில் இவ்வளோதான் மிச்சம். ஓகேங்களா? வேறு யாரும் மெசேஜ் பண்ணுறீங்களா? ஓகே, சரி, பார்க்குறவங்களுக்கு லக்கு. இது வந்து இந்த பிசுரை வந்து நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அங்கிட்டு இருந்தே வரும். இந்த நாட்டு எப்படி வந்து, ஆஹா இதை வேறு வைக்காம விட்டுட்டேன்னா ரெண்டையும் ஒரே சைடாக வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். Wait minute, wait minute. அவசரத்துக்குள்ளே அண்டாக்குள்ளே கைவிட்டாவே போகாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அதை வேறு அமுக்கு தடி தையல் வேறு போட்டு வச்சுட்டேன். இங்கனக்குள்ளே மட்டும் பிரிச்சுட்டு இதை என்ன பண்ணுங்க, இப்படி எடுத்துட்டு அந்த ஓப்பனில் வந்து என்ன பண்ணுங்க, இப்படி திணிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேலைகள் நேரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இங்கனுக்குள்ளே அமுக்கு தையல் போட்டுருவோம். தனியாக போட்டேன்னா ஓகே டன். இப்போ வந்து மறுபடியும் என்ன பண்ணுங்க, இன்னொரு தையல் வந்து போடணும். அதை ஒட்டியே போடுங்க. இங்கனுக்குள்ளே போட முடியாது, அதனால் நான் ஒட்டியே வந்து போடுறேன். நான் வந்து வேகமாக தைக்கிறேன், நீங்கள் அப்படி தைக்காதீங்க. தைச்சிங்கன்னா வந்து அந்த மாதிரி ஆகும். அம்மா இப்போ இந்த பிசுரை வந்து என்ன பண்ணுங்க, உள்ளே தள்ளி விட்டுருங்க. இது இவ்வளோ தான் தையல் விழுகும், அதனால் நான் உள்ளே இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கஸ்டமர் துணி கொடுக்குறப்பயே வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் துணிக்கும் லேஸுக்கும் சென்டரில் வந்து வச்சுருங்க. அப்படி வைக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், இழுத்தாலும் வராது. ஓகே, அதே மாதிரி இந்த பாரு கைக்கு எதுக்கு எடுத்தோம் அப்படின்னா, நம்ம தையல் போடுறப்ப என்ன ஆகக்கூடாது, நமக்கு இது வரக்கூடாது, ஊசி வந்து உடஞ்சிடக்கூடாதுங்கிற ரீசன்னால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்து அந்த ஸ்டோன்லாம் வந்து தையல் விழுகிற இடத்துல மட்டும் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அவங்க மடிஞ்சு போடுறப்ப வந்து இது என்ன ஆகிடும்னா நமக்கு அமைங்கிரும். ஓகேங்களா? ஒன்றும் பண்ணாது. இப்போ நம்ம நண்டுக்காலை மாற்றிடணும், த்ரெட்டு வந்து மாற்றிடணும், எல்லாமே வந்து மாற்றிடணும். சாரி, நான் ஒன்று பண்ணணும்னு நினச்சி மறந்துட்டேன். சரி பரவாயில்ல, இதை அப்போ ப்ரெஸ் பண்ண முடியாது. சாரி சாரி, நினச்சிட்டு.